எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில், அதாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. அதாவது சித்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில், அதாவது கன்னி ராசியில், விருச்சக லக்னத்தில், அது போக பார்த்தா செவ்வாய் பகவானுடைய திசையில் நூற்றி எழுபத்தி ஆறு டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. என்னங்க ஆதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிர பகவான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது டிகிரியில, அதாவது சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் ராகுவுடைய நட்சத்திரம் வாங்கி இன்னைக்கு வந்து பார்த்துட்டுனா ஆட்சியா உட்காந்துருக்கிறாரு உங்க வீட்லயே. சரிங்களா? சுக்கிர பகவான் உங்க வீட்டில தான் உட்காந்துருக்கிறாரு. உங்க ராசிக்கு அதிபதி உங்க ராசியிலேயே ஆட்சியா உட்காந்துருக்கிறார், சொந்த வீட்டிலேயே உட்காந்துருக்கிறார். இந்த மாதத்துல பத்து தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்க ராசியாதிபதி சுக்கிரன் உங்க வீட்டிலேயே உட்காந்துருக்கிறார் அப்படின்னா வண்டி வாகனம் வாங்குற யோகம் சூப்பரா இருக்கு உங்களுக்கு. ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய சுக் அதாவது துளாராசிக்காரங்களுக்கு இப்ப அந்த வாகன யோகம் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். இது ஒரு அற்புதமான ஒரு தருணம், பயன்படுத்திக்கிடுங்க. ரெண்டாவது, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரே யாருன்னா சுக்கிரன் தான். கொடுக்குறவரு கூரை பிச்சுக்கிட்டு கொடுப்பான் சுக்கிரன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்தா சுக்கிர பகவான் உங்க ராசியிலேயே உக்காந்துருக்கிறதுனால முயற்சி பண்ணுங்கன்னு சொல்றேன். இந்த நிமிஷத்தில் நீங்க எடுக்கிற முயற்சி, நீங்க போடுற அந்த எஃபெக்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியில தான் முடியும்னு சொல்றேன். இந்த பத்து தேதிக்குள்ளார வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, ரெண்டாவது மண்மனை சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு முயற்சி பண்ணனாலும் சரி, மேல் பதவியில இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு பத்து தேதி வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்குது. பயன்படுத்திக்கோங்க. பத்து தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி ரெண்டாம் வீட்டுக்கு போறாரு, தனஸ்தானத்துக்கு போறாரு. இதுவும் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு தான். ரெண்டாம் வீட்டுக்குன்னா விருச்சிக ராசிக்கு போறாரு. பத்து தேதிக்கிலிருந்து முப்பது தேதி வரைக்கும், அப்ப இருபது நாள் சூப்பரா வேலை செய்வார். ரெண்டாம் இடம்ன்றது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானம். கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க. ரொம்ப நாளா பாத்தீங்கன்னா ஒரு வாரத்தை விட்டுருப்பீங்க, காப்பாற்ற முடியாதுன்னு இருந்திருப்பீங்க, அது இப்ப நடக்கும். ரெண்டாவது வந்து கல்வி ஸ்தானம், கல்வியில மாற்றங்கள் கண்டிப்பா ஏற்படும். குடும்பஸ்தானம், குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் சரியாகும். அதுபோக தனஸ்தானம், வீடு ஃபுல்லா காசு இருந்த காலம் போய் வீட்டுல நாலு காசு எங்க இருக்குமோ அப்படின்னு தொலாவர காலத்துல இருந்திருப்பீங்க, அது இப்போ உங்களுக்கு வெற்றியில முடியும். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் இந்த மாதம் முழுவதுமே ரெண்டா பிரிச்சுக்கோங்க. பத்து நாள் ஆட்சியை தன் சொந்த வீட்டில இருந்து நல்லது பண்றாரு. அடுத்தது இருபது நாள் பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்திலிருந்து சப்போர்ட் பண்றாரு. இந்த மாதிரி பிராப்தம் அடுத்தது இன்னும் ஒரு வருஷம் போனாதான் உங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். உங்க ராசியாதிபதி உங்க வீட்டுக்கே வந்து உட்காரணும்னா ஒண்ணு நீங்க ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும். சரிங்களா? அதனால இந்த ஒரு நேரம் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கா அப்படின்றத மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயமா நீங்க நினைச்சதை இந்த டைம்ல சாதிக்கலாம். இது சாதிக்கக்கூடிய நேரம் நான் சொல்றேன். ஜாதகம் கெட்டு போயிருந்து ஜாதகத்தினுடைய அடிப்படையில், அதாவது என்ன செஞ்சா நல்லா இருக்குமோ அதை நீங்க செய்யுங்க. தேவையில்லாத வேலை செய்யும் போது நம்ம இந்த ஒரு நாளை நீங்க வேஸ்ட் பண்ணிடாதீங்க நான் சொல்றேன். ஒண்ணு. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா இப்ப பொதுவா பார்க்கும்போது ரெண்டாம் இடம் அதிபதி யாரு? செவ்வாய் தான். உங்களுடைய வீட்டு ரெண்டாவது சொல்றது விருச்சிக ராசி. அந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி விருச்சிக ராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறாரு. இது உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு பிராப்தம். உங்க வீட்டுக்கு அதிபதி உங்க வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கிறாரு பத்து தேதி வரைக்கும். உங்க ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் இருபத்தி ஒரு தேதி வரைக்கும் அவர் தன் சொந்த வீட்டிலேயே இருக்கிறாரு. இது அதை விட உங்களுக்கு ஒரு நல்ல பலம். அப்ப ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி ரெண்டாம் வீட்டிலேயே இருக்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாம் வீடுன்னு சொன்னது என்ன? தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானம். நான் சொன்ன மாதிரி தான் இது நாலுமே உங்களுக்கு ரொம்பவும் உங்களுக்கு சூப்பரா வேலை செய்யும். காசு பணம் இல்லை, கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு போகு வழி கிடைக்கும். ரெண்டாவது, நான் படிச்சுட்டு வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கிறேங்க, எனக்கு எந்த வளர்ச்சியுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லாரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது போக பார்த்தீங்கன்னா நான் ஒரு விஷயம் பண்ணலான்னு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க, அந்த எதுல போய் பார்த்தாலும் தோல்வியில தான் முடியுது அப்படின்னு சொல்றவங்களுக்கு வெற்றி கிடைக்குன்னு சொல்றேன். மொத்தத்துல நீங்க வந்து எடுத்து வச்சு இருக்கிற அடி இதுக்கு மேல உங்களுக்கு வெற்றியா தான் இருக்கும். அதுக்கு உதாரணம் இந்த மாதம் ஐயப்பனுக்கு உகந்த மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். சரிங்களா? இந்த மாதம் நிச்சயமா அந்த பிராப்தம் உங்களுக்கு இருக்கு, நடக்கும்.
அதே சமயத்துல பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் இடத்துக்கு அதிபதி, ஆறாம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான். பொதுவாக அந்த குரு பகவான் என்றவர் வந்து பத்தாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார். பத்தாம் இடம்னா தொழில் ஸ்தானம், குறிப்பா சொந்த தொழில். உச்சமடைஞ்சு உட்கார்ந்து இருக்கக்கூடிய குரு பகவான் இருபது தேதி வரைக்கும் அவர் வந்து பத்தாம் இடத்துல தான் இருப்பார். இந்த கார்த்திகை இருபது தேதி வரைக்கும். அப்ப அந்த இருபது தேதிக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா அவர் மீண்டும் ரிபேஸ்ல போய் மிதுனத்துல உட்காந்துருவார். மிதுனத்துல உட்காந்துட்டார் அப்படின்னா அதுல ஒரு பத்து நாள், இதுல இருபது நாள், அதுல ஒரு பத்து நாள். அப்ப உங்களுக்கு பத்தாம் இடம் தொழில் ரீதியா உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். இந்த நிமிஷத்துலலாம் பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் கிடைக்குமா, சம்பள உயர்வு கிடைக்குமா, இல்லை வெளிநா வெளிநாடு முயற்சி பண்ணலாமா, தொழில் மாற்றம் ஏற்படுமா, இல்லை வேலை செய்யற இடத்துல மதிப்பு மரியாதை கிடைக்குமா, இல்லை சொந்த தொழில் செய்துட்டு இருந்தாங்க இதெல்லாம் நான் அழிச்சிட்டு நான் கஷ்டப்பட்டு விட்டுட்டு வெளியில வந்துட்டேன், இப்படி சொல்றவங்களுக்கெல்லாம் இந்த இருபது நாள் குருவே அதுவும் பத்தாம் வீட்டுல, அதுவும் பார்த்தீங்கன்னா உச்சத்தில் இருக்கிறாரு பார்த்தீங்களா, அற்புதமான ஒரு வாய்ப்பு. அடுத்தது இருபதாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் ஒன்பதாம் வீட்டுக்கு போயிடுவார், பாக்கியஸ்தானம். அப்ப வீடு வாங்கணும், வீடு கட்டணும், இடம் வாங்கணும், கிரையம் பண்ணணும் நினைக்கிறவங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு இருபதாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும். புத்திர பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியம்ன்றது தடையா இருக்குது. அதே சமயத்துல திருமணம் தள்ளி போகுதுங்க, எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமா, அதுதான் ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். இதுல நீங்க ரெண்டா பிரிச்சுக்கோங்க. இருபது தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா தொழிலுக்கு உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். அடுத்தது பத்து நாள் பாத்தீங்க அப்படின்னா வளர்ச்சிக்கு சப்போர்ட் கிடைக்கும். ரெண்டாவது வாரிசு திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். எப்படி பார்த்தாலுமே இன்னைக்கு துலா ராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புன்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி உங்களுக்கு இருபதாம் தேதிக்கு மேல உங்களுக்கு மிதுனத்துக்கு குரு போயிட்டாருன்னா குருவுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பது இந்த மூணு தான் குருவுடைய பார்வை. அப்ப மிதுன ராசியிலிருந்து உங்க ராசி பார்க்க ஆரம்பிச்சிருவார். அப்பதான் அது அதுக்கு மேலதான் உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்குறாரு, திருமண தடைகள் விலகுறாரு. ரெண்டாவது உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாருன்னா இப்ப உங்களுக்கு குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த பன்னெண்டு தேதி வரைக்கும் கொஞ்சம் நல்லா இல்லை. ஏன்னா இப்ப சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார் இல்லையா, பன்னெண்டு தேதி வரைக்கும் கொஞ்சம் நல்லா இல்லை. பன்னெண்டு தேதிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் அதாவது வக்கரத்திலிருந்து நிவர்த்தி அடைகிறார். வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா அதுக்கு மேல உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். ஏன்னா இப்ப ஆறாம் இடம் வம்பு, வழக்கு, நோய் நொடி, கடன், கஷ்டம், வேதனை, குழப்பம் இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறாரு.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொன்பதுல இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு இப்போ இந்த கார்த்திகை பன்னெண்டுக்கு மேலே உங்களுக்கு சரியாயிடும். ஏன்னா இப்போ சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார் பன்னெண்டு, அதாவது பன்னெண்டாம் தேதி. இது ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? வண்டி வாகனத்தில் விபத்து, நஷ்டம், ஆப்ரேஷன், ஹாஸ்பிட்டல் செலவு, கடன், கஷ்டம், பிரச்சனை ஏதோ ஒரு வகையில் நம்மளை சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்குதுங்கன்னு சொல்றவங்களுக்கெல்லாம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா சனி பகவான் வந்து சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா இயல்பு நிலைக்கு திரும்பிடுவாரு. அப்போ உங்களுக்கு நல்லது கொடுப்பாரு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் இப்போ உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுல இருக்கிறார். கிட்டத்தட்ட அதாவது ரெண்டாம் வீட்டுல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுல ஒரு ஏழு நாள் இருப்பாரு. அடுத்தது ஏழாம் தேதி உங்க வீட்டுக்கு தான் வந்து புதன் வராரு. பதிமூணு தேதி வரைக்கும் பார்த்தா உங்க வீட்டுல இருந்து வக்கரத்தில் இருக்கிறாரு. பதிமூணாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைஞ்சு உங்க வீட்டிலேயே உட்காந்துருப்பாரு. அப்ப கரெக்டா பார்க்கும்போது பதிமூணாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் கல்வியாதிபதி ஞானக்காரகன் உங்க வீட்டில் உட்கார்றதுனால பதிமூணு தேதிக்கு மேல முப்பது தேதி வரைக்கும் உங்களோட எண்ணம் எதிர்பார்ப்பு உங்களுக்கு சக்சஸ் ஆகும். படிப்புல கண்டிப்பா மாற்றம் ஏற்படும், கல்வி தரம் உயரும், ஹேண்ட் ரைட்டிங் ஓரளவுக்கு கட்டன்றதை நீங்க சரி பண்ணிக்கலாம், ஓரளவுக்கு மாறும், நீங்களும் ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட அந்த நிமிஷத்தில் நீங்க எடுக்கிற முயற்சியெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கும். தொட்டதை தொடங்கும், வச்சதை விளங்கும், எதிர்பார்க்கறது நடக்கும். இதுல நீங்க ரெண்டா பாருங்க. அதாவது வந்து கட்டன்றது புதன் பகவான் வந்து ஏழு தேதி வரைக்கும் தனஸ்தானத்துல இருந்து வக்கரத்தில் இருக்கிறாரு. ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் உங்க வீட்டுல வக்கரத்தில் இருக்கிறாரு. பதிமூணாம் தேதிக்கு மேல உங்க வீட்லயும் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு பதினேழு நாள் இருக்கிறாரு. இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. சரிங்களா? காத்துள்ள போது தூத்திக்கணும், மழை வராத முன்ன வீடு கட்டிக்கணும்னு சொல்ற மாதிரி இது நீங்க அந்த டைம் வரும்போதே நீங்க பயன்படுத்திக்கிறீங்கன்னு சொல்றேன். சரிங்களா? இதுக்கு அடுத்தபடி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கட்டன்றது சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். மாத கிரகம் யாருன்னா சூரியன் தான். ரெண்டாம் வீட்டிலேயே இருக்கிறார். இந்த கார்த்திகை ஒண்ணுல இருந்து முப்பது வரைக்கும் உங்க வீட்டிலேயே இருக்கிறார் இல்லையா? சூப்பரான ஒரு வேலை செய்வார். ஏன்னா சூரியன்றதான் மாத பலன் நிர்ணயிக்கிறதே சூரியன் தான். அந்த சூரியன் இப்ப எங்க உட்கார்ந்துருக்கிறாரு? உங்க ராசிக்கு ரெண்டுல உட்கார்ந்துருக்கிறார், தனஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். இதுக்கு முன்னாடி வீடு ஃபுல்லா காசு இருந்த காலம் போய் வீட்டுல நாலு காசு எங்க இருக்குமோ, எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ, நமக்கு எப்பதான் கஷ்டம் தீருமோ அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு மாதம் சூரியன் ரெண்டாம் இட தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் சக்சஸ் ஆகும். இது நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.